நான்ஸ்டாப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திரையரங்கில் வந்து வெளியாக இருக்கிற ஒரு அனிமேஷன் படம் Ramayana the legend of Prince ராமான்ற படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ராமாயணம் கதை என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். அயோத்தியில் அரசராக பதவியேற்க இருந்த ராமர் வந்து சூழ்ச்சியால் வனவாசம் போகிறாரு 14 வருஷம். அங்கே வந்து சீதை கடத்தப்படுறாங்க ராவணனால். அவர் சீதையை காப்பாற்ற நம்ம ராமன் என்னென்னலாம் பண்ணார் அப்படின்றது தான் வந்து ராமாயணத்தோட சுருக்கமான கதை. இதை தான் இந்த படத்துலையும் எடுத்திருக்காங்க. இது ஒரு அனிமேஷன் படம்ன்றதுனால பெரியவங்களிலேருந்து குழந்தைகள் வரைக்கும் ரசித்து பார்க்குற மாதிரி விஷுவல்ஸ்லாம் எடுத்திருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கும்பகர்ணனோட பிரம்மாண்ட உருவம், அப்புறம் வந்து சீதையை கடத்துகிற போது அதை காப்பாற்ற முயன்ற ஜடாயு பறவை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வானரப்படைகள் ஃபைட்டு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனிமேஷனில் மிக பிரம்மாண்டமாக காட்டியிருக்காங்க. இந்த சிறுவர்லேருந்து பெரியவர்கள் வரை ரசித்து பார்க்குற மாதிரி இருக்குது இந்த காட்சிகள்லாம். சிறுவர்களுக்கு பிடிச்ச மாதிரி 2Dயில் பார்த்தீங்கன்னா இந்த போர்க்காட்சிகள்லாம் வந்து மிக பிரம்மாண்டமாக காமிச்சிருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த கும்பகர்ணங்கிட்ட இருந்து தப்பிக்கிற வானர படைகள் பண்ணுற சேட்டைகள் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் வந்து ஒன்ஸ் மோர் கேட்குற அளவுக்கு சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. ராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்குமான கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா அது அனுமானாக தான் இருக்கும். அந்த அனுமான் வந்து ராமருக்கு எப்படியெல்லாம் உதவுனாங்க, சீதையை வந்து காப்பாற்றுறதுக்கு பாலம் போட்டது, அது இல்லாமல் மூலிகை மலையை அப்படியே அழகாக தூக்கின்னு வந்தது, அந்த மாதிரியான காட்சிகள் அனிமேஷனில் சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த அனிமேஷன் படத்துக்கெல்லாம் வந்து குரல் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்துலேயும் வந்து குரல் வந்து நல்லாவே சூட் ஆகிருக்கு. முக்கியமாக வந்து ராமருக்கு குரல் கொடுத்த செந்தில் ஆகட்டும், சீதாக்கு குரல் கொடுத்த மகேஸ்வரி ஆகட்டும், ராவணனுக்கு குரல் கொடுத்த பிரவீன்குமார் ஆகட்டும், இவங்களோட குரல்லாம் வந்து அந்த கதாபாத்திரங்களுக்கு நல்லாவே செட் ஆயிருக்கு. இது வந்து பார்க்கும்போது நம்ம வந்து அங்கே இருக்கிற ஃபீலிங்கே நம்மளுக்கு ஒரு கொடுக்குது. படத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒலி கலவை சொல்லலாம். நாலு சவுண்ட்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கிராஃபிக்ஸ் காட்சிகளும் நல்லா பண்ணியிருக்காங்க. வண்ணங்கள் அதெல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து சின்ன பசங்களுக்கு தான் பிடிக்கணும் இல்லை, பெரியவங்க பார்த்தாவே ஒரு புது ராமாயணம் பார்க்குற மாதிரியே இருக்கும். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாசிப்புன்றது வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு சிறுவர்களை பொறுத்த வரைக்கும். ஸ்மார்ட் ஃபோன் யுகத்தில் வந்து எல்லாமே அவங்களுக்கு விஷுவலாக தான் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. அந்த மாதிரியான குழந்தைகளுக்கு இந்த படத்தை எடுத்துகிட்டு போய் காட்டினீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அது இல்லாமல் அவங்க நல்லா ரசித்து பார்ப்பாங்க. இந்த படம் இப்போ தேட்டரில் வந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. பார்த்து உங்களோட விமர்சனத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.